தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். சில வீடுகளில், நான் எல்லா வீட்லையும் சொல்லலைங்க, சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்கு சலிச்சு போட்டுங்க அவங்க என்ன பண்ணுவாங்களாமா, அப்புறம் ஸ்டிக்கரை வாங்கிட்டு வந்து அப்புறம் ஒட்டி விட்ருவாங்க வாட்ச் படிக்கு முன்னாடிங்க. அப்புறம் நிலவு இருக்கு இல்லையா, நிலவுக்கு முன்னாடி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டி விட்ருவாங்க. இது சரியாக இருந்தால் கண்டிப்பாக சரியில்லைங்க. அதாவது நீங்கள் போடுற கோலம் மாவு கோலங்கள் இல்லாமல் அரிசி மாவில் கலந்து போடுங்க. அது ஈயரும்பு சாப்பிட்டுட்டு போக உங்களுடைய தோஷங்கள் விலகும். மனிதர்களுக்கு போட்டால் மட்டுமே அன்னதானம் இல்லைங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஜீவராசிகளுக்கு நம்ம உணவளிக்கும் போது நம்முடைய பாப கர்மாக்களாகப்பட்டதும் விலகுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்க. ஸோ அதனால் பாதிக்கம் இல்லைங்க. ஆனால் சில வீடுகளில் ஸ்டிக்கர் ஓட்டுவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்ச நிலைகள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மாதிரி இதில் செய்வாங்க. தினசரி வீட்டு வாசலில் சாணம் தெளித்து சாணத்தை தெளித்து அப்புறம் பெருக்கிய பின்பே கோலமிடுவது ரொம்ப சிறந்ததுங்க. அழகான கோலமிடுபவர்கள் பசு சாணம் நோய்களும் கிருமிகளையும் அண்டவிடாதுங்க. பொதுவாக சாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாணத்துக்கு வந்து கிருமி நாசின்னு ஒரு பெயர் உண்டுங்க. அந்த காலத்தில் அந்த வாசலில் சாணம் தெளிச்சுங்க சுத்தமாக பசு சாணத்தை தெளித்து போட்டு போனாங்கன்னா அந்த தேள் பூரா பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ளே வராதுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க வந்து அனுபவித்து ஆண்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய நவீன உலகில் உங்கள் ஊரான் கோயம்புத்தூர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றளவும் இந்த சாணி தெளித்து கோலம் போடுற வழக்கம் இருந்துட்டு தாங்க இருக்குது. இப்போ கோயம்புத்தூருங்க, அதில் வந்து திருப்பூருங்க, ஈரோடுங்க, இந்த சார்ந்த பகுதிகள் எல்லாமே இன்றளவும் போட்டுட்டு தாங்க இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு சில பகுதிகளில் வந்து கடைப்பிடிக்கிறது இல்லைங்க. இதனுடைய உண்மைத்துவம் என்னன்னு தெரிஞ்சு போட்டிங்கன்னா நீங்கள் வந்து செய்யலாங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அவ்வப்போது துடைத்து கோலம் போடுவதும் வீடு சுத்தமாக இருக்கிறதும் சிமாறு வச்சு கூட்டி சுத்தம் பண்ணிக்கோணுங்க. இந்த மாதிரி பண்ணுவதும் மாவில கோலங்கள் போடுவதுமே மிகச் சிறந்ததுங்க. ஸ்டிக்கர் கோலங்கள் பீரோவிலையும் மற்ற சுவர்கள்லையும் பூஜை ரூமுகளில் ஒட்டி நம்ம பண்ணுறது அது வேண்டாங்க. அது ஒன்றும் அவ்வளோ லட்சுமி கடாட்ச நிலைகளை ஏற்படுத்தாதுங்க. நாளாக அது ஒரு மாதிரியே மங்கிடுங்க. ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணணுங்க. அதை வந்து இறைவனுக்கு நம்ம எப்படி புதிய நைவேத்தியம் படைக்கிறோமோ அது போல் நம்ம தினமும் தினமும் இறைவனை வழிபாடு செய்யும் போது அந்த இடத்த கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி போட்டு நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.